வணக்கம், இது ஜென் டாக்ஸ். இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையில நடக்கக்கூடிய போர் கடந்த இரண்டு வருடங்களாக தீவிரமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இன அழிப்பு நடக்குது. அதை பற்றி உலக அளவுல பல ஊடகங்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் இங்க தமிழ்நாட்டுல அதிகமாக பேசப்படவில்லை. இன்றைக்கு அது ஒரு முக்கியமானதாக செய்தித்தாள்கள்ல பார்க்க முடியும். ஏன்னா நேற்று சென்னையில நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்றிருக்கிறார். அதுல அவர் வந்து காசா படுகொலைகளை கண்டித்து, இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் மீது நடத்துகின்ற ஒரு அநீதியான ஒரு போரை கண்டித்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில் வரும் கூட்டத்தொடரில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலையிடமிருந்து ஒரு எதிர்ப்பு வந்திருக்குது. அதை பற்றி தான் இன்று ஜென்டாக்ஸ்ல பேசலாம்னு நினைக்கிறேன். கடந்த இரண்டு வருடங்களாக அங்க ஒரு இன அழிப்பு போர் நடக்குது. அதை பற்றி உலக அளவுல பேசிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் யாரும் இங்க பேசல. ஆனாலும் இன்று அதை பற்றி ஏன் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் மாதிரியான ஒரு ஸ்டேச்சர்ல இருக்கக்கூடியவர்கள் அந்த பிரச்சனையை பற்றி பேசும் போதுதான் அது சாதாரணமாக எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்கிறது. வழக்கமாக இந்திய அரசு இது போன்ற பிரச்சனைகள்ல தன்னுடைய கருத்தை சொல்லும். பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான நிலைப்பாடுதான் இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை முன்னால ஃபுல்லா இருந்தது. ஆனா இப்போ நம்முடைய வெளியுறவு கொள்கையை அதிகாரப்பூர்வமாக மாற்றவில்லை என்றாலும் கூட ஒரு விதமான ஒரு நடைமுறை இருக்குதா, அதாவது பர்சனல் ரிலேஷன்ஷிப், தனிப்பட்ட தலைவர்களுடைய உறவு, நட்பு, இதன் அடிப்படையில் வெளியுறவு கொள்கையை தீர்மானிக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கையில வெளியுறவு கொள்கையையே கடைபிடிக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு சிக்கலான விஷயம். அது அப்படி கிடையாது. நீதி, நியாயம் இதையெல்லாம் அடிப்படையாக கொண்டு ஏற்கனவே ஒரு நிலைப்பாட்டை இந்திய அரசு எடுத்து வச்சிருக்குது. அது பெரும்பாலும் சர்வதேச அளவுல வரவேற்கப்பட்டும் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில நீங்க கொள்கையை மாற்றுவது என்றால் அதற்கான நியாயங்களை சொல்லி நாடாளுமன்றத்திலையும் அதை பற்றி பேசிட்டு நீங்க வந்து மாற்றுவது சரியானதாக இருக்கும். ஆனா அப்படி நடக்கிற மாதிரி தெரியல. ஒரு இந்த போரை பொறுத்த வரைக்கும் கூட ஒரு மௌனம் இருக்கு இந்திய அரசிடம். ஐநா சபையில வரக்கூடிய தீர்மானங்கள்ல வெளிநடப்பு செய்யறாங்க, பங்கேற்பதில்லை, வாக்கெடுப்பில் பங்கேற்பதற்கு பங்கேற்பதில்லை. முழுமூச்சாக பாலஸ்தீனத்தின் விடுதலையை ஆதரித்துக் கொண்டிருந்தவர்கள் இப்போது ஏன் இந்த மாதிரி ஒரு மௌனம் அல்லது கள்ள மௌனம் அல்லது ஸ்ட்ராட்டஜிக் மௌனம் ஏன் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரியல. வயர்ல கூட ஒரு ஆர்டிக்கிள் பார்த்தேன். இதற்கு முன்னால ஹிந்து நாளிதழ்ல சோனியா காந்தியும் கூட ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. அவங்க எல்லாருமே குறிப்பிடக்கூடியது என்னன்னா, நேரு காலத்திலிருந்து இந்தியாவுக்கு பாலஸ்தீனம் பற்றி ஒரு நிலைப்பாடு இருக்கு. ஆனா இப்போ இந்திய அரசு ஒரு மௌனத்தை கடைபிடிக்குது. மௌனம் வந்து அங்கு நடக்கக்கூடிய படுகொலைகளுக்கு உடந்தையாக இருக்கிறத தான் குறிக்கும். இந்த மௌனம் நடுநிலையான மௌனம் கிடையாது. இனப்படுகொலை நடக்கும் போது நம்முடைய மௌனம் கொலைகளுக்கு உடந்தை என்று பொருள் கொள்ளப்படும் அப்படின்னு எல்லாம் கட்டுரைகள் இருந்தது. இது எல்லாம் வந்து கொண்டிருந்த ஒரு பின்னணியில தான் நேற்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து ஆர்ப்பாட்டத்தை எழும்பூர்ல நடத்தியிருக்கிறாங்க, சென்னை எழும்பூர்ல நடத்தியிருக்கிறாங்க. அதுலதான் முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொண்டிருக்கிறார். திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி, தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, இவங்க எல்லாருமே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதுல முதலமைச்சர் பேசும்போது, இந்த ஒரு வருஷத்துல காசால பெரும் பகுதி அழிக்கப்பட்டிருக்கிறது, உணவுக்காக அங்க காத்திருந்தவர்களுடைய உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் வந்து காசா மக்கள் மேல நடத்தக்கூடிய தாக்குதல்கள் மிக விரைவாக முடிவுக்கு கொண்டு வரணும். மனித உயிர்கள் விலை மதிக்க முடியாதவை, மனித உரிமை எல்லோருக்கும் பொதுவானது அப்படின்னு முழுக்க முழுக்க மனிதம் சார்ந்து போர்களுக்கு எதிரான உணர்வை ஒரு யூனிவர்சல் அப்பீலோட அதை வந்து ஆர்ப்பாட்டத்துல பேசியிருக்கிறாரு. தமிழ்நாடு முழுக்க பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான குரல் இருக்கு. ஐக்கிய நாடுகள் சபை, பன்னாட்டு அமைப்புகளோட இணைந்து இந்திய அரசு இதே நிலைப்பாட்டை எடுக்கணும், போரை நிறுத்துவதற்கும் முயற்சி செய்யணும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இதற்கு எதிர்வினையாக annamalai பேசியிருக்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்தானதாக இருக்கு. எதுகை மோனைகளுக்கு ஆசைப்படுகின்ற பாஜகவின் தமிழ் ஆர்வம் கண்டென்ட்டை விட, உள்ளடக்கத்தை விட எதுகை மோனையில தான் முக்கியமானதாக இருக்குன்னு தோணுது. கள்ளக்குறிச்சிக்கு வழி தெரியாதவர்களுக்கு காசாவை பற்றிய கவலை எதுக்கு அப்படின்னு சொல்றாரு. உள்ளூர் நிலைமையே ஊசலாடும் போது உலக அரசியல் உங்களுக்கு தேவைதானா கேட்கிறாரு. உலக அரசியல் பற்றி தேவைதானா அப்படின்னு கேட்கிறத மாதிரி ஏதாவது அபத்தமானது உண்டா? நான் பொதுவாக தனி மனிதர்களை பற்றி பேசுவதில்லை. ஆனா தனி மனிதர்கள் மக்கள் மத்தியில முன்வைக்கின்ற கருத்துகள் இருக்குல்ல, அந்த கருத்துக்களுக்கு மாற்று கருத்துக்களை முன்வைக்கணும் மக்கள் பார்வைக்கு அப்படின்னு நான் நினைக்கிறவன். அதே மாதிரி தான் நான் இப்பவும் சொல்றேன். அண்ணாமலைங்கிறவர் ஒரு இந்தியாவையே ஆளும் ஒரு கட்சியினுடைய முன்னாள் மாநிலத்தின் முன்னாள் தலைவர். அவர் ஏற்க அவருடைய அந்த அதிகாரத்துல அவர் வந்து மேல இருக்கிறாரு. அதனால தனி மனிதர்களோட அதிகாரத்துல இருக்கக்கூடிய மனிதர்களோட நமக்கு முரண்களும் தேவையில்லை, மோதல்களும் தேவையில்லை. ஆனா அவங்க சொல்ல கரு சொல்ற கருத்துக்கள் வந்து மனித சமூகத்துக்கு நன்மை பயக்கின்ற கருத்துக்களா இல்ல அது வந்து வேறு வழிகளில் இழு இழுத்துட்டு போகுதா என்பதை பொறுத்து அந்த கருத்துக்களை பற்றி பேச வேண்டியது ஒவ்வொரு குடிமகனுடைய கட்டாயமும் கூட. சில குடிமக்கள் பேசவில்லை என்றாலும் அதை புரிந்து வைத்துக் கொள்வது ஒவ்வொருவருக்கும் அவசியம். அதற்கு பேசுகிறவர்களுடைய கருத்துக்கள் வந்து உதவி செய்யுமானால் அதற்காகத்தான் எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. அவர் இப்படி பேசுவதற்கு என்ன காரணம்? ஒரு நாகரிகமான அரசியலை தமிழ்நாட்டுக்குள்ள முதலமைச்சர் செஞ்சிட்டு இருக்கிறாரா? அதை கிட்டத்தட்ட எதிர்த்தரப்புல உள்ளவங்களும் ஏற்று ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னைக்காவது மணிப்பூருக்கு போக வழி தெரியல, மாஸ்கோல போய் போர் நிறுத்தம் பத்தி பேசுறீங்களேன்னு இருந்தாங்க. யாராவது தமிழ்நாட்டுல யாராவது பேசியிருக்கிறாங்களா? தமிழ்நாட்டுல மணிப்பூருக்கு போகல, மணிப்பூர் மக்களுக்கு என்ன பதில் சொல்றீங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. ஒன்றோடு ஒன்றை ஒப்பிட்டு பார்த்து யாராவது பேசியிருக்கிறாங்களா? அப்புறம் நீங்க வந்து காசாவுக்கு பற்றிய கவலை உங்களுக்கு எதுக்கு அப்படின்னு ஏன் கேக்குறீங்க? கரூர்லயும் தான் நாற்பத்தோரு பேர் உயிர் இறந்து போனாங்க. இறந்து போன மக்களுடைய குடும்பத்திற்காக எத்தனை பேர் கவலைப்பட்டாங்க? பொறுப்பேற்க வேண்டியவர்களை பொறுப்பிலிருந்து விடுவிப்பதற்கு குற்ற உணர்ச்சியின் காரணமாக ஒதுங்கி இருந்தவர்களை அது தேவையில்லை, வெளியில் வாருங்கள் என்று வெளியில் வரவழைப்பதற்கு திமுகவுக்கு எதிராக பேசுபவர்களுடைய குரல்களில் ஒன்று குறைகிறது, வா வெளியில வா உடனடியாக பேசுன்னு கோஷ்டி கானத்துக்கு ஒருவரை அழைப்பதற்கு வேலை செய்யறவங்க காசாவை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க, கரூரை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. இப்படி இதுதான் அந்த அந்த உணர்வு வெளிப்படுகிற வெளிப்படுத்துகிறது. இருபதாயிரம் புத்தகங்களை படிக்கக்கூடிய ஒரு மனிதர், அவருடைய பார்வை இப்படி குறுகியதாக இருக்காது. புத்தகங்கள் வந்து மிக முக்கியமானவை. ஒவ்வொரு புத்தகமும் படிப்பதற்கு முன்னால ஒரு மனிதன் எப்படி இருக்கிறானோ அதே மாதிரி படித்ததற்கு பிறகு இருப்பதில்லை. புத்தகத்தினுடைய உள்ளடக்கம் படிக்கும் ஒவ்வொருவரிடமும் ஒரு மாற்றத்தை உருவாக்குகிறது. அப்படி இருக்கும்போது அதிக புத்தகங்கள் படிக்கக்கூடியவர்களுடைய பார்வைகள் விரிவடைகின்றன அப்படின்றதுதான் பொதுவான புரிதல். ஆனா சிலர் மட்டும் அப்படி ஏன் பேசுறது இல்லை அப்படிங்கிறது தெரியல. இங்கே தனி மனிதர்களுடைய உறவுகளை அடிப்படையாக வச்சு வெளியுறவு கொள்கையை கட்டமைத்து விடலாம் அப்படின்னு இந்திய அரசு எடுக்கக்கூடிய முயற்சிகள் தோத்து போகுதுங்கிறதுக்கு சமீப காலமாக பல உதாரணங்களை பார்த்துட்டு இருக்கிறோம். தனி மனிதர்களோடு நெருக்கம் இருப்பதாக உலகத்துக்கு காட்டுவது, போட்டோ வீடியோ இதற்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கிறது, நாட்டினுடைய நிலைப்பாடுகளை பற்றி பேசுவதை குறைப்பது, அதெல்லாம் வந்து ஃப்ரூட்ஃபுல்லா இருக்காது அப்படின்னு கடந்த காலத்துல எதிர்கட்சிகள் பேசிட்டு இருந்தாங்க. ராகுல் காந்தி, சோனியா காந்தி போன்றவர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதை யாரும் காது கொடுத்தே கேட்பது இல்லை. இப்போது ஐம்பது சதவீத இறக்குமதி வரி அமெரிக்கா அமெரிக்கால இந்திய பொருட்களுக்கு விதிச்சதுல இருந்து என்ன நடக்குது? எதற்காக ரஷ்யன் ஆயில் பற்றிய சர்ச்சை வருது? ரஷ்யன் ஆயிலை நீங்க வாங்குறீங்க, இந்திய அரசுக்கு சொந்தமான நிறுவனங்கள் கொடுத்து ரிஃபைன் பண்ணி அதனுடைய பலன்களை இந்திய மக்களுக்கு கொடுத்தாலும் பரவாயில்லை. ஆனால் அப்படி செய்யாம இந்தியா இந்தியாவுக்குள்ள இருக்கிற உங்க உங்களுக்கு நெருக்கமானவர்களுடைய, அரசுக்கு நெருக்கமானவர்களுடைய ரிஃபைனரிஸுக்கு கொடுக்குறீங்க. அவங்க லாபம் சம்பாதிக்கிறார்கள். அவங்களுடைய லாபத்துக்காக நீங்க ரஷ்யாவோட டீல் போட்டு ரஷ்யாவுக்கு போர் செலவுகளுக்கு பணம் கொடுக்குறீங்க அப்படின்னு அமெரிக்கா குற்றம் சாட்டு. அமெரிக்கா குற்றம் சாட்டுவது சரியா தப்பா அப்படிங்கிறது வேற. ஆனா உங்களுக்கு நெருக்கமான ஆயில் ரிஃபைனரிஸுக்கு பணம் கிடைப்பதற்காக, கொளுத்த லாபம் கிடைப்பதற்காக, அவர்களுடைய நலன் காப்பதற்காக திருப்பூர்ல தொழில் பண்ணக்கூடிய எளிய மனிதர்களுடைய தொழில்கள் நசிந்து போகுது, அதை அதுக்கு காரணமாக இருக்கிறீங்களே, ஐம்பது சதவீத வரி விதிப்புக்கு நீங்க காரணமாக இருக்கிறீங்களே அப்படிங்கிறதான் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பல்வேறு பகுதியை சேர்ந்தவர்களும் கேட்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, குஜராத்துக்கு கூட இது ஒரு பெரிய பாதிப்பை உருவாக்கலாம். டெக்ஸ்டைல்ஸ்லயோ அல்லது அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்வதை தங்களுடைய தொழிலாக கொண்டவர்களோ இந்த இந்த பிரச்சனையை கடுமையாக பாதிக்கலாம். அவங்க இந்த பிரச்சனைகள் அவர்களை கடுமையாக பாதிக்கலாம். ஆந்திரால பாதிக்கலாம், தெலுங்கானால பாதிக்கலாம். இந்த தொழில்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கின்ற தொழில்களை இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் பாதிக்கலாம். உங்களுடைய ட்ரம்போட உங்களுக்கு இருக்கிற தனி மனித உறவு, நெருக்கமான உறவு எந்த விதத்திலையும் இதுக்கு ஹெல்ப் பண்ணல பாருங்க. அது தவிர நீங்க வந்து உங்களுடைய கால் உங்களிடம் கெஞ்சினார்கள் பாகிஸ்தான்ல இருந்து, அதனால போர் நிறுத்தம் செய்தோம்னு இந்திய அரசு ஒரு நிலைப்பாட்டை சொல்லி கொண்டு இருக்கும் போது கிட்டத்தட்ட முப்பது தடவை நாற்பது தடவைக்கு மேல பிரதமருடைய நெருக்கமான நண்பர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நான் தான் சொல்லி போர் நிறுத்தத்தை இந்தியாவையும் பாகிஸ்தானையும் அறிவிக்க செய்தேன் அப்படின்னு தொடர்ந்து கிளைம் பண்றாரு. ஓகே, அவருக்கு வந்து அமைதிக்கான நோபல் பிரைஸ் வேணும்னு அவருக்கு ஒரு எண்ணம் இருக்கு, அவருடைய ஆதரவாளர்களுக்கு எண்ணம் இருக்கு, வெளிப்படையாகவே அதை அறிவிக்கவும் செய்கிறார்கள். அதனால அவங்க சொல்றாங்கிறத புரிஞ்சுக்கலாம், ஓகே ரைட். ஆனா நீங்க ஒரு தடவை மறுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க அதுக்கப்புறம் பல முறை அவங்க சொல்றாங்க. அது அதனுடைய விளைவு என்ன? உலக அளவுல நீங்க சொன்னது உண்மையாக கருதப்படுமா, இல்ல அவர் சொல்றது உண்மையாக கருதப்படுமா? அப்ப அந்த டிப்ளமசி, ராஜதந்திர உறவு, இரண்டு நாடுகளுக்கு இடையில உண்டான ராஜதந்திர உறவுல ஒரு பின்னடைவு வந்ததாக ஒரு உணர்வு வருது இல்ல, அது பெரிய பிரச்சனை தானே. உலக அரசியல் பத்தி உங்களுக்கு என்ன கவலை? உலக அரசியல் உங்களுக்கு தேவைதானா அப்படின்னா, உலக அரசியல் தெரியாதவர்களுக்கு என்ன பேரு தமிழ்நாட்டுல? தமிழ்நாட்டுல உண்டான லிட்ரேச்சர் என்ன சொல்லுது? கிணற்று தவளை என்பதற்கு பொருள் என்ன? குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுகிறார்கள்னு சொல்வதற்கு என்ன பொருள்? தமிழ்நாட்டுல முதலமைச்சராக இருந்தா தமிழ்நாடு தவிர வேற எந்த பிரச்சனையும் பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்வது என்ன அர்த்தம்? உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் வந்தது. உக்ரைன்ல படிச்சிட்டு இருந்த மாணவர்களை, ரஷ்யால படிச்சிட்டு இருந்த மாணவர்களை, தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்களை அங்கிருந்து அழைத்து வர வேண்டும்னு ஒரு நிலைமை வந்ததுன்னா அப்போ சர்வதேச அளவுல என்னென்ன மாதிரி இருக்குங்கிறது தெரிந்து கொள்ளாமல் இருக்க முடியுமா? இந்திய அரசு மூலமாகத்தான் செய்யணுங்கிறது ரைட்டு. அப்படி இருந்தாலும் what is going on around us அப்படிங்கிற பார்வையே இல்லாம ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இருக்க முடியுமா? அல்லது சாதாரணமாக டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் இருக்க முடியுமா? டிஸ்ட்ரிக்ட் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் இருக்க முடியுமா? தமிழ்நாட்டு அரசியல் எந்த இடத்துல வேலை பார்க்குறோமோ அந்த உள்ளூர் அரசியல், தமிழ்நாட்டு அரசியல், இந்திய அரசியல், உலக அரசியல் எல்லாம் தான் தெரியணும். முழுக்க எக்ஸ்பர்ட்டா இருக்க வேண்டாம், பட் what is going ஆன்ங்கிறத பற்றி ஒரு பொதுவான புரிதலாவது வேணும் தானே. மனிதர்கள் அறிவை தேடுவதை ஏன் வந்து சிலர் வெறுக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரியல. அதெல்லாம் உனக்கு எதுக்கு, அதை பத்தி தெரிஞ்சு நீ என்ன செய்ய போற அப்படின்னு முளையிலேயே மாணவர்களை கருக்குவது ஏன் அப்படிங்கிறதும் புரியல. அறிவை சேகரி அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா நீ இதெல்லாம் தெரிஞ்சுக்காத, உனக்கு ஏன் இந்த அக்கறை, உனக்கு ஏன் இது கவலை அப்படின்னு பேசுவதுல எந்த பொருளும் இல்லை. இதுல இருந்துதான் எல்லா பிரச்சனைகளும் வருது. இந்தியா மௌனமாக இருக்கு அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் எல்லாரும் சொல்றாங்க. முதலமைச்சர் மௌனமாக இருக்காதீங்க, தலையிடுங்க, ஐநா போன்ற அமைப்புகள்ல வலியுறுத்துங்க, சுதந்திரமான பாலஸ்தீனத்திற்காக குரல் கொடுங்கள் அப்படின்னு நாங்க தீர்மானம் நிறைவேற்றுவோம்னு சொல்றாரு. தமிழ்நாடு மக்களுடைய உணர்வை தமிழ்நாடு சட்டப்பேரவை வெளிப்படுத்தும். அதுல பாரதிய ஜனதா கட்சிக்கு உடன்பாடு இல்லை என்றால் இந்திய அரசின் நிலைப்பாட்டுக்கு மாறாக ஏதேனும் நிலைப்பாடு தமிழ்நாடு பாஜகவுக்கு இருந்தால் நீங்க அதை சொல்லுங்க, தமிழ்நாடு சட்டப்பேரவையில சொல்லுங்க. அது இல்லாம இப்படி சொல்வதில் என்ன பலன் இருக்கு? தி வயர் ஆர்டிக்கிள்ல இன்னும் ஒரு செய்தி இருக்கு. அந்த ஒரு அந்த ஆர்டிக்கிள்ல ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. ஹஜிரா பொதிகைங்கிறவங்க தான் அந்த ஆர்டிக்கிள் எழுதியிருக்கிறாங்க. ப்ராஃபிட் அண்ட் ஜெனோசைடு அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு அவர். Profit and genocide Indian investments in Israel அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறதாக அதுல லிங்க் இருக்கு. அந்த புத்தகத்தினுடைய லிங்க்கும் அந்த வயர் கட்டுரையில இருக்கு. அது வந்து இது போல எந்தெந்த நாடுகளில் எல்லாம் இந்திய நிறுவனங்கள், அது எந்த நிறுவனங்கள்ங்கிறத நான் தனியாக சொல்ல வேண்டியதில்லை, பெரும்பாலும் அது எப்படிப்பட்ட நிறுவனங்களாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அந்த இந்திய நிறுவனங்கள் அங்கு பெரிய பெரிய கான்ட்ராக்ட் எடுத்து செயல்படுகின்ற காரணத்தினால அந்த அரசு செய்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்ட முடியாத நிலையில் நம் அரசு இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியும் இதையெல்லாம் பார்க்கும்போது வருது. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. காசா மீது இஸ்ரேல் நடத்துற தாக்குதலை கண்டிக்கணும், உடனடியாக போரை நிறுத்த வலியுறுத்தணும், அதற்கான முயற்சிகளை ஒன்றிய அரசு எடுக்கணும் அப்படின்னு இந்த கூட்டத்தொடர்ல தீர்மானம் கொண்டு வரப்படும் அப்படின்னு முதலமைச்சர் பேசியிருக்கிறார். எப்போதுமே அவர் பேசுகின்ற விஷயங்கள் வந்து நன்றாக இருக்கு. அதை தொடர்ந்து ஜென்ரா மீடியால அவருடைய உரைகளை பற்றி நிறைய பேசியிருக்கிறோம். பாலச்சந்திரனோட பேசியிருக்கிறேன், தனியாக பேசியிருக்கிறேன், அதுக்கப்புறம் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்லையும் பேசியிருக்கிறேன். இந்த உரைகளும் இப்போது ஆளுநருக்கு எதிராக அவர் கொடுத்திருக்கிற செய்தியும் அப்படித்தான் இருந்தது. அதை பற்றி இரண்டு நாட்களாக பேசிட்டு தான் இருக்கிறோம்.
பாலஸ்தீனம் குறித்தும் காசாவில் நடக்கின்ற படுகொலைகள் குறித்தும் அவர் முன்னெடுக்கிறார்ல, எப்போ மாற்றங்களை நோக்கி நகர முடியும்? ஒரு பஸ் போகுது, வழியில பிரேக் டவுன் ஆயிருது, பஸ்ஸை விட்டு என்ன நடக்கும்? டிரைவர் வந்து இறங்கி எல்லாரும் இறங்கி தள்ளுங்கன்னு சொல்றாரு. ஸ்டார்டிங் ட்ரபிள், தள்ளி தள்ளுங்கன்னு சொல்றாரு. எல்லாரும் இறங்குறாங்களா? கொஞ்சம் பேர் இறங்கி தள்ளுவாங்க, கொஞ்சம் பேர் பஸ் பஸ்ல இருந்து கீழே இறங்குவாங்க, சிகரெட் குடிப்பாங்க, அல்லது அங்க இங்கே நடந்துட்டு இருப்பாங்க, சோம்பல் முறிப்பாங்க, தள்ளுவதற்கு வரமாட்டாங்க. சில பேரு இறங்கவும் மாட்டாங்க. அந்த இறங்கி சோம்பல் முறிக்கிற ஆட்கள் இருக்காங்களே, அவங்க வந்து தள்ளுறவங்களுக்கு நாம சுமையாக இருக்கக்கூடாதுன்னாவது கீழே இறங்குறாங்க. ஆனா உள்ளுக்குள்ளேயே இருக்கிறவங்க என்ன நடந்தாலும் கவலைப்படாம அவங்க பஸ்ஸுக்குள்ளேயே தான் இருப்பாங்க. ஆனா அவங்களையும் வச்சு சேர்த்து தான் பஸ்ஸை தள்ளுறவங்க தள்ளணும். முதலமைச்சர் வந்து பஸ்ஸை இறங்கி தள்ளுபவர்கள்ல முதன்மையான நபராக இருக்கிறாரு. பஸ்ஸை முன்னோக்கி தள்ளணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா பஸ்ஸை பின்னோக்கி தள்ளுறதுக்கு சிலர் கிளம்பி இருக்கிறாங்க. புறப்பட்ட இடத்துக்கே எல்லாத்தையும் கொண்டு சேர்த்துடணும், முன்னேற்றமே கூடாது, முன்னோக்கி நகர்ந்துடக்கூடாது அப்படின்னு சிலர் பஸ்ஸை பின்னோக்கி தள்ளுறதுக்கும் இருக்கிறாங்க. ஆனா முன்னோக்கி தள்ளுறாங்கல்ல, அவங்களாலதான் உலகம் முன்னேறுது, அவங்களாலதான் இயக்கங்களே நடை நடைபெறுது. அவங்களுடைய உடல் வலியும் அவங்களுடைய செயல்பாடுகளும் அவங்களுடைய தியாகமும் தான் எல்லாரையும், பஸ்ஸுக்குள்ள இருக்கிறவங்களையும் இறங்கி சோம்பல் மறிக்கிறவங்களையும் முன்னால இருந்து பஸ்ஸுக்கு முன்னால போய் பின்னோக்கி தள்ளுபவர்களுக்கும் சேர்த்து மொத்த சுமையையும் தங்கள் தோள்களில் எடுத்துக்கொள்பவர்கள் பின் இறங்கி பின்னால இருந்து முன்னோக்கி தள்ளுபவர்கள் தான். அப்படிப்பட்ட பணியை தமிழ்நாடு அரசு செய்யுது, தமிழ்நாடு முதலமைச்சர் செய்கிறார். இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியவர்கள் சிபிஐஎம் அவங்களுடைய நிர்வாகிகள் செய்யறாங்க, அதுல பங்கேற்றவர்கள் செய்யறாங்க. இது போன்ற பல்வேறு முன்னெடுப்புகளை தொடர்ந்து ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே செய்யுது. இந்த உண்மைகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கின்ற அனைத்து மக்களும் செய்கிறார்கள். கற்காலத்துக்கு நம்மை அழைத்து போகின்ற முயற்சிகளில் ஈடுபடுபவர்களை இனம் கண்டு கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிறது தான் வேகமாக முன்னேறி செல்வதற்கான வழி. அதுக்காக நம்ம என்ன செய்யணும்னு தினமும் சொல்ற விஷயம்தான். அதனால அதை சொல்லாமலே நிறைவு செய்யறேன். முதலமைச்சர் எடுத்த இந்த முன்னெடுப்பு தீர்மானம் வரும்போது மீண்டும் இதை பற்றி இன்னும் விரிவாக பேச முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.